யாழ்ப்பாணம் தையிட்டி திசைவிகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் இன்று மாலை சென்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டடம் கட்டுவதற்கான ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலையை அவதானிக்க முடிந்துள்ளதாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தெரிவித்தார். மேலும் யாழ் தையிட்டி திசைவிகாரைக்கு இன்று பிற்பகல் கடற்றொழில் அமைச்சர் Ramalingam Chandrasekar மற்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்டவர்களும் சென்றிருந்தனர். தனித்தனி விஜயத்தினை மேற்கொண்டிருந்த இரண்டு குழுவினரும் தையிட்டி விகாரையில் சந்தித்து மேலும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர்.
பழைய கல் வேணும் அப்படித்தானே கிண்ணியால வந்து பழைய கல்லில் வச்சு வெண்ணூர் வீட்டில் பழைய செங்கலை.
ஆமி ஆமியிடமே பிஆர்ஏ
නෑ නෑ. සර් මොකද කරන්න කියලා මම පොඩ්ඩක් බලාගන්න බෑ.
அவங்க காணிக்க புது கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டினவன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்.
මෙයා කියන්නේ අපි අර මේගොල්ලන්ගේ අර පබ්ලික් තැනනේ මේකේ අලුත් බිල්ඩින් එක හදනවා කියලා නිවුස් ඇවිල්ලා තියෙනවා. අර කම්ප්ලේන් එක ඇවිල්ලා තියෙන්නේ ප්‍රදේශ සභාවට. අද දැන් කවුන්සිල් මීටින් ඉවර කරලා කෙලින්ම බලන්න එනවා එච්චර.
ආ හරි.
කෙලින්ම බලන්න එනවා.
அவங்க சொல்லிட்டாங்க அதோட.
இல்ல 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 பப்ளிக் பப்ளிக்கின்ற பிரச்சனை, மெம்பர்ஸின் பிரச்சனை எனக்கு
එයාගේ.
அதான் ஒன்றா தானே வேணும்.
ம்.
இதுதான் கட்ட போயிருக்கோம். அதான் நீங்கள் போய் தான் இருக்கும்.
அது மட்டும் பிச்சு இருக்கிற
இது
இது விட்ட அந்த இதுல அந்த காலேஜ் போட்டாங்க.
அதான் இப்ப
வெளிப்பாடு வருது அந்த காணி வீட்டுக்கிட்ட அந்த வீடு விட்ட காணி வெளிப்பாட்டு வேலை இங்கே
கூட்டத்தில் இருந்தாங்கன்னா இப்போ வேற காணி பிரச்சனை கொஞ்சம் வந்துட்டேன். வேற எங்க ஆமாம் ஆமாம். ஓ உங்களுக்கு வேற காணி கேஸ் போட சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த
இந்த பாதை அப்படி உள்ள உள்ள போகுது, உள்ள போகுது, உள்ள போகுது,
இது வந்து இதால போய்
அந்த காணிக்கால போகுது.
காணிக்குள்ள
வீட்டுக்காரர்.
முன்னால
விகாரைக்கு மேல போகணும்.
இல்லை இல்லை போட போட அதான் பவானி வீதி.
அந்த
வேற எங்கே?
அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு இடத்துல போகுது.
இல்லை, வீட்டுண்ட மேற்கு பக்கம்.
வீட்டுன்னா மேற்கு பக்கம், வீட்டுல மேற்கு பக்கத்துல போகுது.
ஓ
எங்க மிதக்குறாங்க
அது அங்க அடுத்த ரோட்ல இருக்கு, அடுத்த ரோட்ல டென்ட் ரோட்ல இருக்கு.
ஓ அங்கே அங்கே அடுத்த ரோட்டில் இந்த இடைக்கு ஒரு ரோட் போய் ஜாயின் பண்ணி அப்புறம் அங்கே போகணும்.
வீட்டுன்னா மேற்கு பக்கத்தால போகுது.
ஓ
ரோட் மேப் இருக்கு அவங்களுக்கு.
ஓ என்ன கிடக்கு பழைய எஸ்எஸ்எம் பிளானே கிடக்கு என்ன.
பிளான் இருக்கா?
ம்
ரோட்டை
பிளான் இருக்கா?
பிளான் தெரியல. அந்த ரோட்டை மட்டும்தாங்க முதல் கட்டத்துக்கு ரோட்டை பார்ப்போம்.
ஓ ம் ம் ம்
ஓ முதல் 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 ரோட்டை விட்டா விட்டோம்னா அப்புறம் அந்த ரோட்டை வச்சுக்கொண்டு காணியில பிடிக்கலாம்.
ரோட்டையும் பார்த்து மற்றதெல்லாம் பிடிக்கும் பிடிக்கலாம்
காணிக்கிறது
இது கிளியர்
முக்கியம். அது லேண்ட்மார்க் தானே,
ரோடு கிளியர் பண்ணோன்னு விலங்கு தானே யாராடு காணி.
பண்ணினோம்டா நீங்க சொல்ற போல முதலாவது ரோட்டை கிளியர் பண்ணினாலே
அது லேண்ட்மார்க்.
ம்
அப்புறம் அதை வச்சுக்கொண்டு காணிய ரோட்டுக்கு இந்தியாவில பக்கம் வர காணி ஒன்று வச்சிருக்க தேவையில்லை.
ம் ம்
முதல் கட்டம் ரோட்டை போட்டா ரோட்டுக்கு இந்தியாவில வர்ற முதல் அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆ இந்த
ம் இல்லை, இந்த கட்டாத
வீட்டை கொடுத்தா.
வணக்கம். இன்று நாங்கள் திஸ்ஸவியார பிரச்சனை சம்பந்தமாக அதை பார்வையிடுவதற்கும் அதை போன்று பிக்குவோடு கலந்துரையாடுவதற்கும் நாங்கள் வந்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இது மேலும் மேலும் அதாவது எங்களுக்கு இடையே இருக்கின்ற நல்லுறவை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதனால் இந்த தீர்க்கப்படுகின்ற போது இதற்கு நிச்சயமாக பேச்சுவார்த்தையினூடாகவே தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் பிக்குவோடு நாங்கள் பேசி, தேரரோடு பேசி எதிர்வரும் காலங்களில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் காணிகளை விடுவி விடுவிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக இன்னைக்கு பேசிக் கொடுக்கின்றோம். இதை நாங்கள் எங்களுடைய ஏனைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்து, ஜனாதிபதிக்கும் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாங்கள் தீர்மானம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில இந்த விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பில் நினைக்கிறேன்.
இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுல குற்றம் இல்லையே. அது அவர்கள் அந்த மக்களுடைய உரிமை, அந்த உறுப்பினர்களுடைய உரிமை. அதாவது இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படவில்லை என்றால் அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதியை நாடுகின்ற வேலை முன்னெடுக்கலாம். அந்த வகையில் அவ்வாறான அதாவது யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கில்லை. அது அந்த யோசனையாக இருக்கட்டும்.
இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இரண்டாவது சபை அமர்வு நடைபெற்ற போது சபை உறுப்பினர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற காணி உரிமையாளராக இருக்கிறவர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமையில் தங்களுடைய காணியில் அத்துமீறி மீண்டும் கட்டடங்கள் கட்ட முயற்சிப்பதால் உடனடியாக சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது முதலாவது சபை அமர்விலும் அந்த சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டிருந்த போது நாங்கள் பிரதேச செயலாளரிடம் இக்காணி உயர் பாதுகாப்பு நிலையமாக இருக்கிறதா விடுவிக்கப்பட்டிருக்கிறதா என கேட்டபோது இன்னும் அதற்கான பதில் பெற இல்லாத நிலைமை இரண்டாவது கூட்டம் உரிய காலத்தில் நடைபெற்று விட்டதால் நாங்கள் அந்த பதில் பெறும் பெருமை பார்த்துக் கொண்டு போது இன்றைய ஒரு முறைப்பாடு கிடைத்தது. தங்களுடைய கட்டு காணியில் அடுத்த கட்டடம் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்பொழுது நாங்கள் எங்களுடைய சபை நடவடிக்கையை முடிந்து சபை அங்கத்தை உறுப்பினர்கள் எல்லோரும் கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக உள்ளே சென்று பார்வையிட்ட போது ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அது கூடுதலாக மலசல கூடத்துக்குரிய புலியாக வெட்டப்பட்டவர்கள் நிலைமை கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே முதலில் அவர் காணி உரிமையாளர் தன்னுடைய காணியிலே அவ்வாறான கட்டிடம் கட்டுவதை தடுத்து நிறுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் உடனடியாக எங்களுடைய பிரதேச சபை ஆலயக்குட்பட்ட இடத்தில் ஒரு தனியாருடைய காணிகளை இவ்வாறான செயற்பாடு செய்கின்ற இராணுவத்தை இல்ல இருந்தாலும் நாங்கள் இன்று உள்ளே செல்லக்கூடிய நிலைமை காணப்படுவதால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கை முதல் நாளை எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திற்கு கீழே சட்ட அனுமதி இல்லாத இதை நிறுத்துமாறு இருக்கின்ற பௌத்த பிக்குவிடம் நாங்கள் அதை விண்ணப்பம் செய்வோம். அதனைத் தொடர்ந்து அதை மீறி அவர் கட்டுவாராக இருந்தால் அது எங்களுடைய சட்ட நடவடிக்கை மேலுமாக இருக்குமாக இருக்கும். ஆனாலும் எங்களுடைய முக்கிய நோக்கம் இந்த விகார கட்ட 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 விட மற்ற காணிகளை உடனடியாக விட வேண்டும். அதுதான் தேவை. விகாரைக்குரிய காணி இருக்கின்றது, அதில் கட்டுமானத்தை அனுமதி பெற்று செய்வதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த காணிகள் உடனடியாக மக்களுடைய காணிகள் மக்களிடம் வழங்கப்படும் ஜனாதிபதி உறுதிமொழி சொன்னாலும் இன்று காலங்க கடந்தும் சில நடவடிக்கைகள் இங்கே செய்வது மக்களுக்கு வருத்தமான நிலைமையாக இருக்கிறது. எங்களுடைய சபை உறுப்பினர்களுக்கும் வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இன்று கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறது. நாங்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் சார்பில் இந்த மக்களின் காணிகளிலே கட்டுமானங்களை சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை செய்வது.